அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை எதிர்பார்த்தபடியே, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உறுதியாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணிக்கத்தான் போறாருன்னு சொல்லிட்டு நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த ஒரு தேர்தலை மட்டும் அவர் புறக்கணிக்கல, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் புறக்கணிச்சு தான் இருந்தார். ஏன் அப்படின்னா, கடந்த முறை ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அவர் வாங்கிய அடி பத்து சுற்றுகள் வரை டெபாசிட் வாங்க போராடியது, மீண்டும் அதுபோல ஒரு சூழ்நிலை நமக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணித்திருக்கிறார். நம்ம என்ன கேட்குறோம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட, நீங்கள் ரெண்டு கோடியே முப்பது லட்சம் பேர், ஏறக்குறைய ரெண்டரை கோடி தொண்டர்கள் வந்து எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. அப்படி இருக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீத வாக்குகள் வாங்கி நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தான் அவங்க மாநில அந்தஸ்தையே பெற்றிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்க இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை சந்திப்பதற்கு ஆயத்தமாகி வந்துட்டு இருக்கிறாங்க. வாரத்துக்கு வாரத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லுவார், என்டிஏ கூட்டணி வந்து எத்தனை சதவீத வாக்கு வாங்கினாங்க, என்டிஏ கூட்டணி வந்து மிகப்பெரிய அளவு ஒன்றும் பலம் வாய்ந்த கூட்டணி கிடையாது, திமுகவிற்கு மாற்று நாங்கள் தான் அப்படின்னு சொல்லுவார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்படி சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணித்திருக்கிறார். என்டிஏ கூட்டணி சார்பாக ஒரு வேட்பாளர் அங்கே களத்தில் இறக்கப்படுவார் என்ற செய்தியும் வெளியே வந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது யார் பலம் வாய்ந்த கட்சி? இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான கால அவகாசம் ஏறக்குறைய ஓராண்டு காலம்தான். அந்த ஓராண்டு காலத்திற்குள்ளாக திமுகவினுடைய ஒட்டுமொத்த ஆட்சியினுடைய அவலங்களையும் வெளிக்கொண்டு வர வேண்டியது ஒரு எதிர்க்கட்சிகளுடைய கடமை. அப்படி ஒரு எதிர்க்கட்சியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக செயல்படுகிறதா? இன்னைக்கு ஈரோடு கிழக்கில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போட்டியிடாத காரணம் என்னன்னு சொல்லி கேட்டா அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதும் எங்கே பார்த்தாலும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை, சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்குது. அப்படி இருக்கும்பொழுது நாங்கள் எப்படி ஈரோடு கிழக்கில் போட்டியிடுவது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருப்பதாக தகவல் வருகிறது. இன்னைக்கு ஈரோடு கிழக்கில் நம்ம நிற்க வேண்டியதற்கான காரணமே இதுதான். தமிழ்நாடு முழுவதும் எங்கு பார்த்தாலும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை, எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இது போன்ற விஷயங்கள் தான் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இதுதான் திமுக அரசை எதிர்த்து நம்ம வைக்கக்கூடிய வாதங்களாக இருக்க வேண்டும், மக்களிடத்துல நம்ம வைக்கக்கூடிய பிரச்சாரங்களாக இருக்கணும். இந்த பிரச்சார யுக்திகளை பயன்படுத்தி தான் திமுக அரசுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம விடை கொடுக்க வேண்டும். அப்ப இதையே கையில் எடுக்காம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் அந்த தேர்தலை புறக்கணிக்கிறேன் அப்படின்னா யாருக்கு சாதகமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்? திமுக தன்னுடைய உற்ற நண்பன் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுக அங்கே வெற்றி பெற வேண்டும், அவர்களுடைய மானம் அங்கே காக்கப்பட வேண்டும், நம் மீது இருக்கக்கூடிய வழக்கிலிருந்து நம்ம தப்பிக்க வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணித்தாரா? இந்த கேள்வி எழ தோன்றுமா, எழ எழ தோன்றாதா?
ஏங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் தாங்க இருக்கு. எங்கு பார்த்தாலும் திமுக அரசின் மீது இருக்கக்கூடிய அதிருப்திகள் வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட நேரத்தில் திமுக அரசினுடைய எதிர்ப்பு வாக்குகளை அறுவடை செய்யக்கூடிய ஒரு இடமாக, குறிப்பாக கொங்கு மண்டலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டை இல்லையா? அப்ப அந்த இடத்துல நம்ம களத்தில் இறங்கி இருக்க வேண்டாமா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னங்க நினைச்சிட்டு இருக்கிறாரு? விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதே போல விக்கிரவாண்டியில சி வி சண்முகம் அவர்களுக்கு ஒரு ஆதரவான ஒரு நிலைப்பாடு இருந்தது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடத்தில் ஒரு நல்ல பெயர் இருந்தது. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவருடைய அணியில் இருக்கிறாரு சி வி சண்முகம் அவர்கள் என்பதற்காக அவரை தரம் தாழ்த்தி பேச நம்ம விரும்பல. ஒருவேளை அவர் அங்கே கேண்டிடேட்டா போட்டிருந்தோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் ஒரு டஃப் ஃபைட் கொடுத்துருக்கலாமே எங்க திமுகவிற்கு. ஆனால் அப்படி செஞ்சார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? செய்ய மாட்டார். ஏன்னா ஏற்கனவே பத்து தொடர் தோல்வியை பார்த்துட்டாரு. அப்படி இருக்கும்பொழுது தன்னுடைய தலைமைக்கு கிடைத்த தோல்விகள்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது சி வி சண்முகம் அவர்கள் விக்கிரவாண்டியில் நின்று வெற்றி பெற்றாரு அப்படின்னா அவருக்கு ஒரு நல்ல பேர் கிடைச்சிரும்ல, அவர் ஒரு தலைமையாக வந்துருவார்ல, நாளைக்கு நமக்கு ஒரு போட்டியாக வந்துருவார்ல. ஆகையினால அந்த தொகுதியில் நம்ம போட்டியிடக்கூடாது, அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய வாக்காளர்கள் பூரா திமுகவுக்கு தான் வாக்களிக்கணும்னு சொல்லிட்டு அங்கே போட்டியிடாம அதை மறுத்தாரு. இன்னைக்கு அதே ஒரு நிலையை ஈரோடு கிழக்குக்கும் கொண்டு வந்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். கடந்த முறை தென்னரசு என்கின்ற ஒரு வேட்பாளரை களத்தில் இறக்கி பலியாடாக்கி பதினைந்து சுற்றுகள் வரை போராடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம், இரட்டை இலை என்கின்ற மாபெரும் வெற்றி சின்னத்தை வச்சுக்கிட்டு டெபாசிட் வாங்குறதுக்கு போராடினவர் தான் அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்போ ஈரோடு கிழக்கு நீங்கள் புறக்கணிச்சிட்டீங்க. அப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலையும் புறக்கணிச்சிருவீங்களா? அன்னைக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வராதா? அதுவரை ஆட்சியில் இருக்க போகிறதும் திமுக தானே. அப்போ அதை பற்றி யோசிக்க மாட்டாரா எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? வெறுமனே மேம்போக்கா பேசுறது, சட்ட ஒழுங்கு பிரச்சனை அதனால் நாங்கள் வந்து தேர்தலில் போட்டியிடலைன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்துக்கிட்டு மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சிக்கு வர வேண்டும் என்கின்ற எண்ணம் மனதில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைமை, ஒரு கட்சியினுடைய தலைவர் என்று சொல்லக்கூடிய உச்சபட்ச அதிகாரம் பொதுச்செயலர்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இப்படி சொல்லலாமா? அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், அந்த தலைமைக்கு ஏற்ற நபர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இல்லை. இடைக்கால பொதுச்செயலராக இடைச்செருகலாக வந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விரைவில் அதிமுகவில் இல்லாமல் போய்விடுவார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை காலம் கணிஞ்சிருச்சு. உறுதியாக என்டிஏ கூட்டணி சார்பாக என்டிஏ கூட்டணி சார்பாக ஒரு வேட்பாளர் அங்கே களமிறக்கப்படுவார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது என்று நினைக்கிறோம். ஏன்னா அவங்க கண்டிப்பாக களத்துக்கு வருவாங்க. நாம் தமிழர் கட்சியும் கண்டிப்பாக களத்திற்கு வரும். நான் விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பாக அவங்க போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன் அப்படின்னா அவங்க பொது தேர்தலை டார்கெட் வச்சு அதோடைய இலக்காக வச்சு தான் அவங்க பயணம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆகையினால இந்த இடைத்தேர்தல் நின்று நம்மளுடைய வாக்குகள் ஒருவேளை குறைந்த வாக்குகள் வாங்கும்பொழுது அது பொது தேர்தலில் நம்ம போட்டியிடும் பொழுது அது பாதிக்க செய்யும்னு சொல்லிட்டு அவங்க போட்டியிடுவதற்கான வாய்ப்பு குறைவாகத்தான் இருக்கிறது. மறுபக்கம் திமுக நேரடியாக திமுகவே களமிறங்கிறது. இப்போ அதை அதைத்தான் நம்ம அங்கே பார்க்கணும். கடந்த முறை காங்கிரஸ் கட்சி தான் அங்கே போட்டியிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்களுடைய மகன் அங்கே போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதற்கு பின்பு அவருடைய மறைவிற்கு பின்பு திரு ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்களே அங்கே களத்தில் இறங்கினார். அப்படி இருக்கும்போது இப்போ அவருடைய மறைவிற்கு பின்பு மீண்டும் காங்கிரஸ் கட்சிக்கே தான் அந்த தொகுதியானது ஒதுக்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய வேளையில திமுக ஒரு ஸ்மார்ட் மூவ் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே ஒரு ஸ்மார்ட் மூவ் தான் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஓராண்டு காலம் இருக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது நம்மளுடைய பலத்தை நிரூபிக்கணும்.
தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுடைய ரிசல்ட்டை ரொம்ப ஆவலாக எதிர்பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னா இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது பொது தேர்தலுக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த தொகுதியில் யார் வெற்றி பெற போகிறாங்க, எத்தனை ஓட்டுகள் வித்தியாசத்தில், எத்தனை ஆயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் அந்த வேட்பாளர் வெற்றி பெற போகிறாங்க, அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி மாற்றம் நடப்பதற்கு இந்த தேர்தலுடைய முடிவு ஒரு உந்துதலாக இருக்குமா, ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குமா என்று தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் எதிர்பார்த்திருக்கிறாங்க. ஆகையினால தான் திமுக என்ன பண்ணுறாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது இருக்கக்கூடிய வழக்குகளை காண்பித்து அவரை பயமுறுத்தி எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பயந்து தேர்தல் களத்தை விட்டு ஓடி இன்னைக்கு திமுகவிற்கு எதிராக யாரும் இல்லை என்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அதிமுகவினுடைய வாக்குகளையும் அதிமுக தொண்டர்களுடைய வாக்குகளையும் திமுக பக்கம் எப்படியாவது மடை திருப்பி விட வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த தேர்தலை புறக்கணிச்சிருப்பதாக தான் நமக்கு தெரிகிறது. அப்ப திமுக இவ்வளவு தெளிவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான அந்த பொது தேர்தலுக்கான ஒரு வேலையை இந்த ஈரோடு கிழக்கிலே செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிப்பாங்களா, இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் தான் எதிர்க்கட்சி தலைவர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்டில் அமைத்தருவேன்னு சொல்லிட்டு பொய்யா சொல்லிட்டு இருக்கிறாரு, அவரு ஆட்சியை பிடிப்பாரா? இதான் நம்ம கேள்வியா இருக்கு. மறுபக்கம் பார்த்தோம்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணித்ததற்கான இன்னொரு காரணமும் கூட இருக்கலாம். கடந்த முறை என்டிஏ கூட்டணியினுடைய ஆதரவு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அணிக்கு இருந்துச்சு. அப்படி அந்த ஆதரவையும் வச்சுதான் பதினைந்து சுற்று வரை போராடி டெபாசிட்டே வாங்கினாரு. இப்போ தற்பொழுது என்டிஏ கூட்டணியுடன் இருக்கக்கூடிய அந்த உறவை முறிச்சுக்கிட்டாங்க. என்டிஏ கூட்டணி தனியாக இருக்கிறாங்க, அதிமுக தனியாக இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுக தனியாக இருக்கிறாங்க. அப்போ இரண்டு அணிகளும் அங்கே களத்தில் போகும்போது என்டிஏ கூட்டணி வேட்பாளர் அங்கே போறாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போடக்கூடிய அந்த கேண்டிடேட் அங்கே வேட்பாளராக களமிறக்கப்படுகிறாரு. மறுபக்கம் திமுக களத்துக்கு வருது, நாம் தமிழர் கட்சி களத்துக்கு வருது. அப்போ ஓட்டு நாளா செதறும். அதில் குறிப்பாக ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவிற்கு அவங்களுக்கான வாக்கு கிடைக்கும். மறுபக்கம் நாம் தமிழர் கட்சி அவங்களுக்கான வாக்குகளை அறுவடை பண்ணிக்கிடுவாங்க. என்டிஏ கூட்டணி ஒரு குறிப்பாக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க மிகப்பெரிய அளவில் எழுச்சியை கண்டிருக்கிறாங்க. ஏன்னா அங்கே கழக ஒருங்கிணைப்பாளர்களுடைய ஆதரவு என்டிஏ கூட்டணிக்கு இருக்கிறது, அமமுகவினுடைய பொதுச் செயலர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுடைய ஆதரவு என்டிஏ கூட்டணிக்கு இருக்கிறது. அப்போ இவங்களுடைய வாக்கு பூரா அதிமுகவுடைய வாக்காளர்களை தன் பக்கம் இரு இழுப்பதற்கு ஒரு உறுதியாக இருக்கும். அப்போ அந்த வாக்குகளை என்டிஏ கூட்டணியுடைய வேட்பாளர் அறுவடை செய்யும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அங்கே நான்காம் இடத்திற்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும். அதை உணர்ந்து தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயந்து அஞ்சி நடுங்கி நம்ம அங்கே போட்டியிட்டு நான்காம் இடத்துக்கு போய் நம்மளுடைய தலைமை கேள்விக்குறியாகி நம்மளுடைய அணிக்குள்ளேயே ஏற்கனவே பூகம்பம் வெடித்து கொண்டிருக்கிறது, நம்மளுடைய தலைமை மாற்றப்பட வேண்டும் என்கின்ற குரல் எழுந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட வேலையில் ஈரோடு கிழக்கில் நின்று மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவி நான்காம் இடத்துக்கு போய் நம்மளுடைய தலைமையை இழக்கக்கூடாது என்பதற்காக கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த தேர்தலை புறக்கணித்திருக்கலாம் அப்படின்ற எண்ணமும் வரத்தான் செய்கிறது. எப்படி பார்த்தாலும் மாண்புமிகு இருபெரும் தெய்வங்களான இதய தெய்வங்களுடைய அந்த நல்லாட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் அமைக்க வேண்டுமே ஆனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையாக நல்ல பண்புள்ள அம்மா அவர்களிடத்தில் அரசியல் பயின்ற அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசாக இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூன்றாவது தலைமுறை தலைவராக இருக்கக்கூடிய ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவிற்கு தலைமை தாங்கினால் மட்டுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தமிழகத்தில் சாத்தியம். அது உறுதியாக நடைபெறும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டருடைய விருப்பம் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவினுடைய தலைமையாக வர வேண்டும் என்பது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுடைய விருப்பமும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் கட்சியினுடைய தலைமையாக வர வேண்டும் என்பது. விரைவில் அதிமுகவிற்கு ஒரு விடிவு காலமானது பிறக்கப் போகிறது என்பது மட்டும் நம்ம உறுதியாக சொல்லலாம். நன்றி, வணக்கம்.